السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் இஹ்லாஸான முறையில் முகஸ்துதி என்று இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களை நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்கள், தொழில்துறைகள் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாரத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகங்களின் கூட்டத்தை நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரி கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருவானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான முஃமின்களே, இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், நாலு செயல்கள் மனிதன் உடலை கெடுத்துவிடும், நோயை அதிகரித்துவிடும் என்று சொன்னார்கள். ஒன்று, அதிகம் பேசுவது. இரண்டாவது, அதிகம் தூங்குவது. மூன்றாவது, அதிகம் உண்ணுவது. நான்காவது, மனைவிடத்தில் அதிகமாக சேர்க்கை வைத்துக் கொள்வது. இந்த நாளும் உடலில் பலவீனத்தை ஏற்படுத்தி நோயை உண்டாக்கும் என்று சொன்னார்கள். அதில் இரண்டை பார்த்து விட்டோம். இன்றைக்கு மூன்றாவது விஷயத்தை பார்க்க இருக்கிறோம்.
அதிகம் உண்ணுவது, இதை பற்றி இறைவன் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், அல்லாஹ் சொல்லுவான், குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். என்று சொன்னால், இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் இறைவன் ஒருபோதும் விரும்ப மாட்டான் என்று சொல்லி நபிகள் நாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தை நமக்கு மேல் மேல் மேற்கோளிட்டு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது உண்ணுவதிலும் கூட சில ஒழுக்கங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். உண்ணுகிற பொழுது உண்ணுகிற உணவு ஹலாலான உணவாக இருக்க வேண்டும். ஹராமான உணவாக இருந்தது என்று சொன்னால் அதுவும் உடலில் நோயை தரும். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் நபிமார்களுக்கும் மூமின்களுக்கும் கட்டளையிடுகிற பொழுது குலூமின் தய்யிபாத், ஹலாலான உணவுகளை உண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். வஅமலு சாலிஹா, நல்லவனை செய்யுங்கள் அப்படிங்கிறார். அப்போ ஹலாலான சம்பாத்தியம் சம்பாதித்து அதிலிருந்து வரக்கூடிய ஹலாலான உணவை உட்கொண்டோம் என்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள், நம் உடலில் வெளிப்படக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் அது நல்லவளாக அமையுமே தவிர, ஹராமான சம்பாத்தியத்தை சம்பாதித்து ஹராமான உணவை உட்கொண்டோம் என்று சொன்னால் நம் உடல் நலவை செய்ய ஒருபோதும் விரும்பாது என்பதை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இங்கே சூசகமாக நமக்கு சொல்லித் தருகிறார். அது மட்டுமல்ல, உணவுகளை உண்ணுகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம் என்ன அப்படின்னா, உணவை உட்கொள்வதற்கு முன்னாலும் உணவை சாப்பிடுவதற்கு சாப்பிட்டதற்கு பின்னாலும் ஒளி செய்யக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி இருந்தார்கள் என்றும் ஹதீஸில் வருகிறது. மற்றொரு ஹதீஸில் உணவை உண்ணுவதற்கு முன்பும் உண்ட பின்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி கரங்களை கழுகினார்கள் என்றும் வருகிறது. மேன்மக்கள் சொல்கிறார்கள், உணவை உண்ணுகிற பொழுது எந்த கரத்தில் உண்ணுகிறீர்களோ அந்த கரத்தை மட்டும் கழுகாமல் இரண்டு கரத்தை நீங்கள் சேர்த்து கழுகிற பொழுது உங்களுக்கு வறுமை வராது என்று மேன்மக்கள் சொல்லித் தருகிறார்கள். எனவே உணவை உட்கொள்வதற்கு முன்னால் இரண்டு கைகளையும் தேய்த்து கொண்டு நாம் கழுகுவது சாலச்சிறந்தது என்பதை ஹதீஸ்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு உண்ணுகிற பொழுது தரையில் அமர்ந்துதான் உண்ணுவார்கள் என்று ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காரணம் என்று சொன்னால் அது பெருமையின் அடையாளத்தை போக்கிவிடும். சாதாரண மேஜையில் உட்கார்ந்து சாப்பிட்றோம், டைனிங் டேபிள் உட்கார்ந்து சாப்பிட்றோம்னு சொல்லுங்களேன், நமக்கு ஒரு கெத்து தானே வந்துடும். நம்ம ஒரு பணக்காரன், நம்ம இருக்கப்பட்டவன் அப்படிங்கிற சிந்தனை வந்துடும். அதாவது ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்கன்னா, தரையில் அமர்ந்துதான் சாப்பிடுவார்களே தவிர மேஜையில் அமர்ந்து சாப்பிடும் பழக்கம் பெருமானாரிடத்தில் ஒருபோதும் இல்லை என்பதையும் நமக்கு ஹதீஸ்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார். அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு உண்ணுகிற பொழுது தங்கள் மூன்று விரலால் எடுத்து சாப்பிடுவார்கள் என்று ஹதீஸில் காணப்படுகிறது. காரணம், அந்த ஊர்ல சாப்பிட்டோம்னா ஒண்ணு பேரிச்சம்பழம் அந்த ரொட்டி தான் சாப்பிட முடியும். அதனால மூணு விரல சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. நம்ம ஊர்ல சோறு சாப்பிடுறோம், அரிசி சாப்பிடுறோம், நம்ம மூணு விரல சாப்பிட்டோம்னா நமக்கு பல மணி நேரம் தேவைப்படும். அதனால நம்ம ஐந்து விரல்களில் சாப்பிடுவது ஒன்றும் தவறல்ல அப்படிங்கிறத விளங்கிக் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு சாப்பிடுகிற பொழுது தங்கள் விரல்களில் சாப்பிடுவார்களே தவிர உள்ளங்கையில் சாப்பாடு படாத வண்ணமாக பார்த்துக் கொள்வார்கள். நாமும் அப்படித்தான் சாப்பிட, விரலில் அள்ளி சாப்பிட வேண்டுமே தவிர கையில் பிணைந்து உள்ளங்கையெல்லாம் சேர்ந்து சாப்பாட்டில் குழப்பக்கூடாது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு மருத்துவர்கள் சொல்கிறார்கள், அந்த கையினுடைய உள்ளங்கை பகுதியில் இருக்கிறதே, சாப்பிடுகிற நேரத்தில் ஒரு விஷத்தனமான ஒரு நீர் ஒன்று சிவக்கிறது, அது உள்ளே சென்றது என்று சொன்னால் உடம்புக்கு கேடை விளைவிக்கும் என்று இன்றைக்கு மருத்துவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு சாப்பிடுகிற பொழுது தங்கள் தட்டில் தனக்கு ஓரத்தில் இருக்கக்கூடிய உணவைத்தான் எடுத்து சாப்பிடுவார்களே தவிர அங்கும் இங்கும் நடுவில் எடுக்க மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் பெருமானார் சொல்வார்கள், உணவுடைய தட்டினுடைய நடுப்பகுதியில் அல்லாஹ்வுடைய பரக்கத் இறங்குகிறது, எனவே உங்கள் கரத்தை நடுவில் வைத்து தடுத்துக் கொள்ள வேண்டாம் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, சாப்பிட்டு முடித்த பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு கையை சூப்பி சாப்பிடுவார்கள் என்றும் ஹதீஸில் காணப்படுகிறது. இன்றைக்கு மருத்துவர்கள் சொல்கிறார்கள், கையை சூப்பிட்டு சூப்பி சாப்பிடுகிற பொழுது அந்த அந்த விரலில் ஒரு விதமான மதுரமான நீர் வருகிறது. நாம் உட்கொண்ட உணவை செரிமானம் செய்யக்கூடிய ஆற்றல் அந்த நீருக்கு இருக்கிறது என்றும் இன்றைக்கு மருத்துவர் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். சாப்பிடுகிறது பெருமானார் ஸல்லல்லாஹு பிஸ்மில்லா சொல்லிதான் சாப்பிடுவார்கள், வலது கரத்தில் தான் சாப்பிடுவார்கள். சாப்பிட்டு முடிந்த பிறகு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்தமானா வ சகானா வஜஅல்னா மினல் முஸ்லிமீன் என்கிற துஆவை ஓதி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உணவை முடித்துக் கொள்வார் என்றும் ஹதீஸில் வருகிறது. சாப்பிடுகிற பொழுது ஸல்லல்லாஹு அவர்கள் தங்கள் முகத்தை வயிற்றின் பக்கம் குனிந்த வண்ணமாகத்தான் சாப்பிடுவார். நீ சாப்பிடணும்ல, குனிஞ்சு சாப்பிடுறது. ஆனா இன்னைக்கு டேபிள் உட்கார்ந்தோம்னா அந்த குனியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த குனிகிற பொழுது வயிறு நிரம்ப நிரம்ப நம்மளால் குனிய முடியும், குனிவதற்கு அது சிரமமாக இருக்கும். அது போதுங்கிற எண்ணம் வந்துடும். நம்ம எப்போ டேபிள் உட்கார்ந்து சாப்பிடுறோமோ இந்த கழுத்து வரைக்கும் தொண்டை வரைக்கும் சாப்பிடுறோம்ல, அது வரைக்கும் சாப்பிடுறதுனால பயங்கரமான கேடு இருக்கிறது அப்படிங்கிறத விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உண்ணுகிற உணவு கீழே விழுந்தது என்று சொன்னால் சுத்தமான இடமாக இருந்தால் அதை எடுத்து சாப்பிட்டுக் கொள்ளலாம். சுத்தமில்லை என்று சொன்னால் அதை எடுத்து கழுவி சாப்பிட வேண்டும். பெருமானார் சொல்கிறார்கள், எந்த சாப்பாடு உங்களை விட்டு அது உங்களை விட்டு நீங்குகிறதோ அதில் பரக்கத்து இருக்கக்கூடும் என்பதால் நீங்கள் எடுத்து கழுவி சாப்பிடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித்தரார்.
அது மட்டும் இல்ல, அருமையான மூமின்களே, அபி ஜுஹைஃபா என்று சொல்லக்கூடிய சொல்கிறார்கள், அக்கல்து சரீதன் பிலஹமின் சமீனி, நல்ல பொரிச்ச கறியும் சரீதுங்கிற உணவை நான் சாப்பிட்டு வந்துவிட்டு ஸல்லல்லாஹு பக்கத்துல வந்து என்ன அப்படின்னா ஒரு யாப்பம் உண்டாகும். ஒரு பொதுவாகவே யாப்பம் என்கிறது ஒரு ஒரு அசூசியான ஒரு செயல்தான். அதை யாப்பம் படுகிற பொழுது அடக்கி கையாள வேண்டுமே தவிர சுதந்திர இந்தியா என்று சொல்லி வா என்று இந்த பஸ்ஸில் ஆரம்பிச்ச மாதிரி நினைக்கக்கூடாது, சத்தத்தை வெளிப்படுத்தக்கூடாது. அவர் சாப்பிட்டு வந்து வெளிப்படுத்தினார். என்ன அப்படின்னா எதை உட்கொண்டோமோ அந்த வாடை வெளியே வரும் அல்லவா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கொஞ்சம் யாப்பத்தை கொஞ்சம் தடுத்து மெதுவா விட வேண்டியதானப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபைன் அக்ஸரும் சபான் ஃபித் துன்யா, இந்த துன்யாவில் யார் மூக்க பிடிக்க சாப்பிடுறாங்களோ, வயிறு நிரம்ப சாப்பிடுகிறார்களோ, அத்தோடும் ஜூவான் யௌமல் கியாமா, நாளை மறுமையில் அவர்கள் பசியோடு ரொம்ப காலமாக நீண்டிருப்பார்கள் என்று பெருமானார் சொல்றார். இந்த உலகத்துல நல்ல வயிறு முட்டை மூக்கு பிடிக்க சாப்பிட்டோம் அப்படின்னா மறுமையில ரொம்ப பசியா இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா வயிறு நிரம்ப சாப்பிட்டு வச்சுக்கிறேன் வணக்க வழிபாடு செய்ய முடியாது. அப்ப வணக்க வழிபாடு எப்போது குறைந்து விடுகிறதோ மறுமையில் அவர் நன்மையற்றவராக இருப்பார் அப்படிங்கிறத ஸல்லல்லாஹு சொல்லித்தரார். அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு வந்து ஒரு தோழர் வர்றாரு. அன்னஹு ரஆ ரஜுலன் அதீமுல் பத்ன், ஒரு தோழர் பார்க்கறாங்க, தொந்தி பார்த்தா பயங்கரமா பெருசா இருக்கு, பானை மாதிரி இருக்குது. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, இந்த இவ்வளவு பெரிய பானை வேற இடத்துல நல்லா இருக்குமாப்பா, உன் வயிற்றுல கொண்டு வச்சிருக்கிறியா அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அவர் சுட்டி காமித்தார் அப்படிங்கிறதும் ஹதீஸில் வருகிறது. அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உணவு சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்றை மூன்று பகுதியாக வைத்து ஒரு பகுதி உணவும் மற்றொரு பகுதி தண்ணீரும் மற்றொரு பகுதி காலியாக வையுங்கள், அதுதான் உடல் ஆரோக்கியத்தை தரும் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்கள். நம்ம உண்மையில அப்படித்தானங்க, கிரைண்டர் இருக்குத, அரிசியும் உளுந்தும் போட்டு கிரைண்டர் நேரம் நிரப்பிப்பாங்களே, அது ஓடாது. இப்போ கிரைண்டர்ல ஒரு மூணு கிலோ கிரைண்டர் அப்படின்னா அதுல காவாசி தான் போட முடியும். அதுல கொஞ்சம் தண்ணி ஊற்றணும், காலியான இடம் இருக்கணும், அப்பதான் அந்த மிஷின் அரைக்கும். அந்த கிரைண்டாவது கரண்ட் இருக்குது, அது மனுஷன் வந்து தள்ளி தள்ளி விடுறான், தேவைப்பட தண்ணி ஊத்துறான். நம்மள்ட்ட இருக்கிற கிரைண்டர் இருக்கிற அல்லாஹ் மட்டும்தான் செயல்படுத்துறான். அப்ப இந்த சுயமாக செயல்படக்கூடிய இந்த கிரைண்டர்ல மூன்றில் ஒரு பகுதி சாப்பிட வேண்டும், மூன்றில் ஒரு பகுதி தண்ணீர் குடிக்க வேண்டும், மிச்சம் மூன்றில் ஒரு பகுதியை காலியாக விட்டோம் என்று சொன்னால் உடலில் எந்த விதமான நோயும் வராது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். மேலும் ரசூலுல்லாஹ் சொல்வதாக அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எனக்கு அலியே ஐந்து விஷயங்கள் உங்கள் உள்ள உள்ளத்தை கடினப்படுத்திவிடும். என்னவென்று சொன்னால் பெருமானார் சொல்றாங்க, அதில் ஒன்று வல் அக்குல் பாத சுபா, அதாவது சா வயிறு நிரம்பின பிறகும் திரும்பி திரும்பி சாப்பிடுறது இதுவும் உள்ளத்தை கெடுத்து விடும். வத்தாஹிரு ஸலா, தொழுகை நேரம் வந்த பிறகு தாமதமாக தொழுவதும் உள்ளத்தை கெடுத்து விடும். அதுபோன்று அக்குல் வஷ்ரும், சாப்பிடுவதும் குடிப்பதும் இடது கையால் செய்தோம் என்று சொன்னால் அதுவும் உடலில் உள்ளத்தை கண்ணு சுத்தப்படுத்திவிடும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். இப்படி பார்க்கிற பொழுது ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நீங்கள் அதிகமாக சாப்பிடாதீர்கள் சொன்னால் நம்ம சொல்லுவோம்ல, இறைவனை அடைய வேண்டுமா, தனித்திருக்க வேண்டும், பசித்திருக்க வேண்டும், விழித்திருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அவ பசி நம்மளோடு கொஞ்சம் இருக்கிற பொழுதுதான் நம் இறைவனை நினைவு கூற வேண்டும் என்கிற சிந்தனை வரும். எனவே குறைத்து சாப்பிட வேண்டும். அல்லாஹ் மேல சொன்னார்ல, குழு வசனப்பு வலா துஸ்ரிஃபு, சாப்பிடுங்க பருகுங்க வீண் விரயம் செய்யாதுங்கன்னாங்கல்ல. அப்படின்னா என்னங்கிறத மேன்மக்கள் நமக்கு சொல்லி தராங்க. நம்ம வீட்டில் சாப்பிட்றோம் வச்சுங்களேன், மட்டன்னா மட்டன் ஆக்கி கொள்ளலாம், பொரித்து கொள்ளலாம், ஃப்ரை பண்ணி தப்பு இல்லை. மட்டன் வாங்க நினைக்க மட்டனு, சிக்கனு, பீஃப் அப்படி மூணு வகையா சாப்பிட பார்த்தீங்களா, இதுவும் வீண் வரை. ஏன்னு சொன்னால் ஒரு உடலுக்கு ஒரு மாமிசத்தை கொடுக்கிற பொழுது அந்த மாமிசம் விரட்டி விரட்டியா இருந்த பிரச்சனை இல்லை. வேறு வேறு மாமிசங்கள் சாப்பிடுகிற பொழுது உடலுக்கு உபாதை தருகிறது என்று சொல்லி மருத்துவர்கள் நமக்கு சொல்லித்தரார். அதே நேரத்தில் நம்ம சில விருந்துக்கு போயிருவோம், சாப்பாடு நிறைய வச்சுட்டாங்க வச்சுங்களேன், நம்மளால சாப்பிட முடியாது, திக்கு திணறுவோம். மனசுக்குள்ள என்ன வரும்னா, மிச்ச சோறை வச்சா அல்லா நாலு கேள்வி கேட்பான்னு நினைச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு உட்கார்ந்து அமுக்குறது, அமுக்கு அமுக்குன்னு அமுக்குறது. இப்படி அமுக்கிறதை விட நமக்கு என்ன சாப்பாடு தேவையோ அத்தோடு நிறுத்தி கொண்டால் நல்லது. ஏன்னு சொன்னால் எப்படி இறைவன் உணவை வீண் செய்ய வேண்டாம் என்று சொல்கிறானோ அதுபோன்று நம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது கடமையிலும் கடமை. எனவே அதிக உணவை உட்கொண்டு நோயை வருத்துவதை விட வீணாக போனாலும் கூட நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் சாப்பிட வேண்டும் என்பதையும் நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எனவே அதிக உணவு உட்கொண்டால் வணக்க வழிபாடுகள் கெட்டுவிடும். எப்பொழுது வணக்க வழிபாடுகள் கெட்டுவிடுகிறதோ அப்பொழுது மறுமையில் நாம் நன்மையற்றவர்களாக இருப்போம் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஹலாலான சம்பாதித்து சம்பாதித்து அதன் மூலியமாக ஹலாலான உணவை உட்கொண்டு உலகத்தில் வாழுகிற பொழுது நாம் எந்த செயலை செய்தாலும் இறைவனுக்கு பிடித்தமான செயலாக நம் உடலில் அல்லாஹ் அமலை வெளிப்படுத்தி நாளை மறுமையில் சுவனத்தில் சிறந்த வாழ்க்கை வாழக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.